بسم الله الرحمن الرحيم.
إن الحمد لله ونحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله سراجا منيرا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان ورضي الله عنهم ورضوا عنه. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அழகிய திருநாமம் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மகத்துவமிக்க இந்த ஜும்மா தினத்தில், ஜும்மாவுடைய நாளிலே ஒரு ஒட்டகத்தை குர்பானி கொடுத்த நன்மையிலிருந்து ஒரு முட்டையை தர்மம் செய்த நன்மை வரையிலும் இருப்பதை நாம் எல்லாம் அறிகிறோம். இந்த சிறப்புக்குரிய ஜும்மாவை, ஜும்மா வழிபாட்டை இஸ்லாமிய வரலாற்றில் முதன் முதலிலே யார் துவக்கி வைத்தார்கள் என்பதை நாம் வரலாறுகளிலிருந்து படித்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதருடைய தோழராக இருந்த கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடைய மகன் அப்துல்லா அவர்களோடு ஷாமுக்கு ஒரு பயணமாக செல்கிறார்கள். ரசூலுல்லாஹ் மூத்தா போனதுக்கு அப்புறம் நான் சொல்றேன் இந்த சம்பவம்.
ஷாமுக்கு பயணமாக போகிறாங்க. அதனுடைய தலைநகரான டமாஸ்கஸில் ஜும்மாவுடைய நாள் வருது. டமாஸ்கஸுடைய பெரிய பள்ளி வாசலில் ஜும்மாவுக்காக இருக்கிறாங்க. ஜும்மாவுடைய பாங்கு சொல்லப்படுகிறது. தந்தை கஅப் இப்னு மாலிக் அல்லாஹ் அர்ஹம் அஸ்வத் பின் ஜுராரா அப்படின்னு துவா செய்கிறார். மகன் பார்த்துட்டு இருக்கார். அந்த வாரம் போயிருது. அடுத்த வாரமும் அதே ஊர்ல ஜும்மா, அல்லாஹ் அர்ஹம் அஸ்அத் பின் ஜுராரா, யா அல்லாஹ் அஸ்அத் பின் ஜுராராவுக்கு நீ அருள் செய்வாயாக என்று கஅப் இப்னு மாலிக் துவா செய்கிறார். ஜும்மா முடித்தவுடன் தன்னுடைய தந்தை இடத்துல அப்துல்லா கேட்கிறார், தந்தையே வாப்பாவே, 2 வாரம் நான் பார்த்தேன், 2 வாரமே நீ அசத் பின் ஜுராராவுக்கு அருள் செய்வாயாக இறைவா என்று இங்கே பிரார்த்தனை செய்தீர்களே, அவர் யாரு? அஸ்அத் பின் ஜுராரா யாரு என்று கேட்கும் பொழுதுதான் கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அவர்தான் மதினாவில முதன் முதலாக ஜும்மாவை எங்களுக்கு இமாமாக நின்று தலைமையேற்று நடத்தி காட்டியவர். அவர் பின்னால் நின்று தான் நாங்கள் தொழுதோம். வைதா என்ற ஒரு இடம் இருந்தது, கூழாங்கற்கள் நிறைந்த ஒரு மேட்டுப் பகுதி இருந்தது. அந்த மேட்டுப் பகுதியிலே நாங்கள் 40 நபர்கள் இருந்தோம், ஜும்மாவை நாங்கள் தொழுதோம். அதனால முதன் முதலில் எனக்கு அவர் ஜும்மா என்ற ஒரு கல்வியை கற்றுத்தந்த காரணத்தினால என்னுடைய மரணம் வரையிலும் நான் அவருக்காக துவா செய்வேன், ஒவ்வொரு ஜும்மா தினத்திலும் நான் அவருக்காக துவா செய்வேன் என்பதாக கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய மகனிடத்தில் சொன்னபோது அவர் சொன்னார், யா பாப்பா, நானும் அவருக்காக துவா செய்வேன், அசத் பின் ஜுராராக்காக நானும் என்னுடைய வாழ்நாள் முழுவதும் துவா செய்வேன் பாப்பா என்று மகன் தந்தை இடத்துல சொன்ன ஒரு செய்தி சஹீஹ் முஸ்லீமில் நான் பார்க்க முடிகிறது. இப்போ ஜும்மா என்ற அந்த கடமையை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருக்கும் பொழுதே ஐந்து நேர தொழுகையை ஜமாத்தாக தொழ முடியாத காலகட்டத்திலேயே ஜும்மாவை மதினாவில் இமாமாக நின்று நிறைவேற்றி வழிநடத்தி காட்டிய ஒரு அறிஞர் தான் அஸ்அத் பின் ஜுராரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த அஸ்அத் பின் ஜுராராவுக்கு பின்னணியிலே பெரிய ஒரு வரலாறு இருக்கிறது. அவர் ஒரு சமூக கட்டமைப்பை உருவாக்கி வரவர், ஒரு பெரிய ஒரு சமூகவியல் விஞ்ஞானியாக இருந்தவர். அவர் சமூகத்தில் நடக்கின்ற பிரச்சனைகளுக்கு எப்படி ஒரு தலைமை பண்பில் உள்ளவன் தீர்வு சொல்ல வேண்டும் என்பதற்கான ஒரு சிறந்த ஒரு அடையாளமாக அஸ்அத் பின் ஜுராரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நாம் பார்க்க முடிகிறது. நம்மெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், புவாஸ் யுத்தத்தை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். புவாஸ் யுத்தம் என்பது மதீனாவில் அன்றைய எதிரி அந்த நகரத்தில் அவுஸ் என்ற குலத்தாருக்கும் கஸ்ரஜ் என்ற குலத்தாருக்கும் இடையில ஏற்பட்ட மிக பயங்கரமான ஒரு யுத்தம். அதுக்கு முன்னாடி பல யுத்தங்கள் நடந்திருக்கிறது. ஆனால் இந்த புவாஸ் யுத்தத்தின் போது பல பாதிப்புகள், பல உயிர்கள் பலியானது, பொருளாதார இழப்பு, ரெண்டு தரப்புமே பலம் இழந்து விட்டார்கள். இனிமேல் யுத்தம் செய்ய வேணாம் என்ற அளவுக்கு வந்து விட்டார்கள். ஆனால் யுத்தம் செய்ய வேணாம், சமாதான ஒப்பந்தத்தை யார் செய்து வைப்பது? பூனைக்கு யார் மணி கட்டுவது?
இந்த ஒரு திகைப்பில் அவர்கள் இருந்தபோதுதான் asath bin jurara, house கோத்திரத்தை சேர்ந்த asath bin jurara தன்னுடைய நண்பர்கள் 5 பேரை Auf bin Haris, Rabi bin Malik, Utba ibn Amir, Uqba ibn Amir, Jabir ibn Abdullah என்ற 5 நபர்களை asath bin jurara அழைத்து கொண்டு மக்காவுக்கு போறார். ஏன் மக்காவுக்கு போகிறார் என்று சொன்னால், மக்காவில் இருக்கின்ற குறைஷி தலைவர்களில் ஒருவரான உத்துபாவை இங்கே கொண்டு வந்து நடுவராக வைத்து பஞ்சாயம் செய்து ஒரு சமரச ஒப்பந்தத்தை ஏற்படுத்துவதற்காக, இந்த யுத்தத்தில் ஏற்பட்ட இழப்புகளுக்கு அந்த நிவாரணங்கள் வாங்குவதற்காக ஒரு பஞ்சாயத்தாராக உத்துபாவை அழைப்பதற்காக மக்காவுக்கு செல்கிறார்கள். மக்காவுக்கு சென்று உத்துபாவை அழைக்கிறார். நீங்கள் வாங்க, எங்கள் ஊருக்கு வாங்க, மதீனாவுக்கு வாங்க, நாங்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறோம், எங்களுக்கு ஒப்பந்தம் செய்து தாங்க, சமாதானம் ஏற்படுத்தி தாங்க என்று சொல்லும் பொழுது உத்துபா சொல்றாரு, இல்லை நான் வரமாட்டேன், எங்கள் ஊர்லேயே பிரச்சனை தாங்க முடியல, எங்கள் ஊரில் முகமது என்ற ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் தன்னை இறுதி நபி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார், அவரால் நாங்கள் நித்தம் நித்தம் நாங்கள் பிரச்சனையை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம், அதனால இங்கே இருக்கிற பிரச்சனையை சந்திப்பதற்கு எங்களுக்கு நேரம் பத்தலை, நான் வர முடியாது என்று சொல்றார். சொன்ன உடனே இந்த தரப்புக்கு வந்து வேற ஆள் வந்து வேற யாருமே குவாலிட்டியாக தெரியல, உத்துபா விட்டால் வேற ஆள் தெரியல, அதோட ரிட்டர்ன் ஆயிடுவோம் அப்படிங்கிற நிலைமைக்கு வரும் பொழுது அசது பின் ஜுராராவுடைய மனதில் சில வார்த்தைகள் ஒலிக்கிறது. உத்துபா சொன்ன சில வார்த்தைகள் ஒலிக்கிறது. என்ன வார்த்தை? முகம்மது என்ற ஒருவர், அவர் தன்னை இறுதி இறை தூதர் என்று சொல்கிறார், அவரை பின்பற்றினால் சொர்க்கம் செல்லலாம் என்று சொல்கிறார் என்று உத்துபா சொன்ன அந்த வார்த்தை திரும்ப திரும்ப வந்து போய்கொண்டே இருக்கிறது. அப்ப இந்த வார்த்தையும் அவர் எடுத்து பார்க்கிறாரு. மதினாவுடைய புறநகர் பகுதியில் வாழ்ந்த யூதர்கள் சொன்ன சில வார்த்தைகளையும் அவர் வந்து எடுத்து பார்க்கிறார், மேட்ச் பண்ணி பார்க்கிறார். மதினாவின் புறநகர் பகுதியில் வாழ்ந்த யூதர்கள் என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, இந்த ஹவுஸ் கொசரஜினா உள்ளூர் மக்கள், மண்ணின் மைந்தர்கள், யூதர்கள் வெளியூரிலிருந்து வந்தவர்கள். அப்ப ரெண்டு பேருக்குள்ள அந்த மோட்டிவேஷன் இருக்குது. அப்ப யூதர்கள் சொன்னாங்க, எங்களுக்கு ஒரு இறுதி நபி ஒருத்தர் வருவாரு, வரப்போறாரு, அவரை எதிர்பார்த்து நாங்க வந்திருக்கோம், அவர் மட்டும் வரட்டும், அவர் தலைமையை நாங்கள் யுத்தம் செய்து உங்களை அழிக்கிறோம், அவுசையும் கசரையும் நாங்கள் அழிக்கிறோம் என்று அடிக்கடி அடிக்கடி அந்த மக்களை மிரட்டி கொண்டே இருந்தார்கள். அப்ப இந்த வார்த்தை அவருக்கு வருது. உத்துபாவும் சொன்னாரு, இறுதி நபி ஒருத்தர் வந்துட்டாருன்னு சொல்லி. யூதர்களும் சொன்னார்கள், இறுதி நபி வரப்போறாரு. அப்போ அஸ்வதை யோசிக்கிறாரு, இறுதி நபி வந்ததா சொல்கிறாரே, அவர்கிட்ட நம்ம முதல்ல ஒப்பந்தம் செய்து அவருடைய நண்பராக நம்ம மாறிட்டோம் சொன்னா யூதர்களை நம்ம பின்தள்ளி விடலாம் என்ற ஒரு அரசியல் மனப்பான்மையோடு asath bin jurara தொலைநோக்கு பார்வையோடு நேர ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல அக்கபாவில வந்து சந்திக்கிறார். ஹஜ்ஜுடைய காலகட்டம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அக்கபா அந்த மினா பூரா சுற்றி அலைவாங்க, வெளியூர்ந்து வருகின்ற மக்களை அழைத்து பேசுவாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சென்று அந்த asath bin jurara சந்திக்கிறாரு. சந்திச்சு, உங்களிடத்துல என்ன இருக்கிறது, நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்று கேட்டபோது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர், நீ உட்காருங்க நான் சொல்றேன் என்று அமர வைத்து லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற ஏகத்துவ கலிமாவினுடைய விளக்கத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லும்போது asath bin jurara ஏற்றுக்கொள்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரத்தை பின்பற்றி பிடித்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லி முடிக்கிறார். சொல்லி முடிச்சோடனே தன்னோடு வந்த மற்ற 5 நபர்கள் சொல்றாரு, நீங்கள் இப்படி ஏற்றுக்கொள்ளுங்க. முதல்ல மறுக்கிறாங்க. அப்புறம் இவர் தனியாக போய் பேசுறாரு. பேசினதுக்கப்புறம் இந்த 5 நபர்களும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரத்தை பற்றி அவர்கள் கலிமா சொல்கிறார்கள். இப்ப அஸ்அத் பின் ஜுராரா தன்னுடைய நண்பர்களுக்கு சொல்றாரு, நம்ம வேற யாரையும் கூப்பிட வேணாம், நம்ம நேர ஊருக்கு போயிடுவோம், மதீனாவுக்கு போயிடுவோம். அப்ப தீர்வு பின்னாடி பார்த்துக்கிடுவோம். அஸ்அத் பின் ஜுராராவுடைய எண்ணத்தில் உதித்த யோசனை என்னவென்று சொன்னால், தற்காலிக தீர்வு எனக்கு தேவையில்லை, என் சமூகத்துக்கு தற்காலிக தீர்வு தேவையில்லை, நிரந்தர தீர்வு என்ற தொலைநோக்கு பார்வை அவரிடத்தில் இருந்தது. அந்த நிரந்தர தீர்வுக்காக சில காலம் விட்டு பிடிப்போம், சில காலம் சில விஷயங்களை தாங்கிக் கொள்வோம், சில சோதனைகளை தாங்கிக் கொள்வோம், சில கஷ்டங்களை தாங்கிக் கொள்வோம். ஆனால் எதிர்காலம் நிம்மதியாக இருக்க வேண்டும், எதிர்காலம் நிம்மதியாக இருக்க வேண்டும், எதிர்கால சந்ததிகள் அமைதியுடன் வாழ வேண்டும். அதற்கு ஒரு தீர்வு கிடைத்திருக்கிறது இப்பொழுது என்று மனதுக்குள்ளே அவர் யோசித்து தன்னுடைய நண்பர்களை அழைத்துக் கொண்டு ஊருக்கு போறாரு. ஊர்ல சென்று தன்னுடைய குலத்தார்கிட்ட சொல்றாரு, லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்றாரு. சில பேர் இஸ்லாத்துக்கு வர்றாங்க. அடுத்த ஆண்டு அதே ஹஜ்ஜுடைய மாதத்துல 12 நபர்களை, இந்த 6 பேர்ல ஒரு ஆள் ஜாபீர் மட்டும் வரல, மீதி 5 பேரும் இன்னொரு 7 பேரை அழைத்துக் கொண்டு மொத்தம் 12 நபர்களை அழைத்துக் கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து சந்திக்கிறார். ஏற்கனவே அந்த நபர்களுக்கு அஸ்அத் பின் ஜுராரா கலிமா சொல்லி கொடுத்திருக்கிறார். இவர் ரசூல்லா சந்தித்து ரசூல்லாட கரங்களிலே சத்திய பிரமாணம் செய்ய வைக்கிறார். செய்ய வைத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல அசது சொல்றாரு, யார சொல்லலாம், மக்கள் எல்லாம் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வின் பக்கம் வருவதற்கு தயாராக இருக்கிறார்கள். எதிரிப்பு நகரம் லா இலாஹ இல்லல்லாஹ்வை நோக்கி வந்து கொண்டு இருக்கிறது. யாரும் சொல்லலாம், எங்களுக்கு முறையான கல்வி கற்றுக் கொடுக்க வேண்டும், அதற்கு ஒரு உஸ்தாதை அனுப்புங்கள், ஒரு ஆளின் ஒரு அறிஞரை எங்களுக்கு அனுப்புங்கள் என்று கேட்டபோதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அவர்களை பிடித்து அசது இடத்தில் ஒப்படைத்து மதீனாவுக்கு அனுப்புறாங்க. அசது ரலியல்லாஹு தன்னுடைய வீட்டிலேயே முஸ்அபை தங்க வைக்கிறாரு, சாப்பாடு கொடுக்கிறாரு. தன்னுடைய தோட்டத்திலே அசது தன்னுடைய தோட்டத்திலே தன்னுடைய குலமான பனு நஜ்ஜார் குலத்தை அழைத்து முசாபை பேச வைக்கிறாங்க. முசாபு பேசுறாரு, அந்த குலம் அப்படியே இஸ்லாத்துக்கு வர்றாங்க. மதினாவினுடைய வீதிகளிலே வீடு வீடாக சென்று தட்டுகிறார் முசாபு ரலியல்லாஹு அவர்கள். ஒவ்வொரு வீட்டையும் சுட்டி காட்டுகிறார் அஸ்அத் பின் ஜுராரா. வீடு வீடாக தட்டி குறைந்தபட்சம் வீட்டுக்கு ஒரு ஆளாவது லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய வாழ்க்கை வாழக்கூடியவர்களாக மாறினார்கள். அஸ்அத் பின் ஜுராரா ரலியல்லாஹு அன்ஹு எடுத்த அந்த உயரிய நடவடிக்கை காரணமாக, அதற்கு பின்னணியிலே முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அவர்களுடைய வீரியமான செயல்பாடு காரணமாக மதீனா நகரத்தினுடைய ஒவ்வொரு வீட்டிலும் லா இலாஹ இல்லல்லாஹ்வை முழங்கக்கூடியவர்கள் இருந்தார்கள். சுப்ஹானல்லாஹ்.
அப்போ இந்த நிலையில தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட சந்திப்பதற்காக மீண்டும் ஒரு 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 குழுவை அழைத்து கொண்டு அஸ்அத் பின் ஜுராரா வந்து சொல்றாங்க, யார் சொல்லலாம், நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்க, பெரிய கொடுமைகளை சந்திக்கிறீங்க, நீங்க எங்களோடு வந்து விடுங்கள் என்று சொன்னபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இல்லை, நான் ஒரு சாதாரண முஹம்மது பின் அப்துல்லாவாக இருந்தால் உங்களோடு வந்து விடுவேன், நான் அல்லாஹ்வின் தூதராக இருக்கிறேன், அல்லாஹ்வுடைய உத்தரவு வராமல் நான் எங்கும் வர முடியாது, நீங்க போங்க, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய உத்தரவு வந்தவுடன் நான் வருகிறேன் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அசதை அனுப்பி வைக்கிறாங்க. இந்த 5 + 7 முதலாம் ஆண்டு கலிமா சொன்ன 6 பேர், அடுத்த ஆண்டு கலிமா சொன்ன 6 பேர், இந்த 12 நபர்களை தான் அல்லாஹ் தாலா இஸ்லாமிய வரலாற்றில் அஸ்ஸாபிகூனல் அவ்வலூன், முந்தியவர்கள், ஈமான் கொள்வது முந்தியவர்கள், முதலாம் அவர் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறானே, அது மக்காவில் கலிமா சொன்ன அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு உட்பட்ட அந்த சஹாபாக்கள் மட்டுமல்ல, இந்த 12 பேரையும் தான் அஸ்ஸாபிகூனல் அவ்வலூன மினல் முஹாஜிரீன வல் அன்சார். அல்லாஹ் சொல்றான், ஈமான் கொள்வதிலே முந்தியவர்கள், முதலாமவர்கள், அவர் முஹாஜிர்களிலும் இருக்கிறார்கள், அன்சார்களிலும் இருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், வல்லதீன தபவுஹும் பிஇஹ்சான், அழகிய அழகிய விஷயங்களிலே அவர்களை பின்பற்றுங்கள். ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு, அல்லாஹ்வை அவர்கள் பொருந்திக் கொண்டார்கள், அல்லாஹ்வும் அவர்களை பொருந்திக் கொண்டான், அல்லாஹ்வை அவர்கள் பொருந்திக் கொண்டார்கள், அல்லாஹ்வும் அவர்களை பொருந்திக் கொண்டான் என்று அல்லாஹ் தஆலா இந்த 12 நபர்களை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அன்பிற்கினிய சகோதரர்களே, எண்ணி பாருங்கள், அந்த சஹாபாக்கள், ஆரம்பகட்ட சஹாபாக்கள் மதினா அந்த 12 பேரும் சேர்ந்து அசதின் தலைமையிலும் முசாபின் தலைமையிலும் வீதி வீதியாக சென்று லா இலாஹ இல்லல்லாஹ் பரப்பியதன் விளைவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஹிஜ்ரத் செய்து போகும்போது நடந்த சம்பவம் நம்மளாம் படித்திருக்கிறோம். கூட்டம் கூட்டமாக முழு மதினமா நகரமே திரண்டு வந்து அவர்களை வரவேற்றது. இந்த வரலாறு படிக்கிறோமே, அதனுடைய பின்னணியிலே யார் இருந்தார்கள் என்று சொன்னால் asath bin jurara ரலியல்லாஹு அவர்களும் முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அவர்களும் என்பதை நம்மால் மறக்க முடியாது. மறந்துவிட்டால் நம்மை போல நன்றி கெட்டவர்கள் யாரும் இருக்க முடியாது. அன்பிற்கினியவர்களே, அப்ப இந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலேயே அந்த கொள்கையை, அந்த சத்தியத்தை நிலைநாட்டுவதற்கு அவர்கள் அவர் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது மதினமா நகரமே லா இலாஹ இல்லல்லாஹ் கோட்டையாக மாறியது என்று சொன்னால் அசதும் முசாபியுடைய உழைப்பு அங்கே இருந்தது. அவர்களை மாற்றி காட்டியது. அல்லாஹ் அவர்களை கொள்கையை, அவருடைய செயல்பாடுகளை அல்லாஹ் அங்கீகரித்து ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அன்பிற்கினியவர்களே, அசத் ரலியல்லாஹு அவர்கள் எந்த நோக்கத்திற்காக வந்தாரோ அந்த நோக்கம் 2 ஆண்டு கழிந்து 3 ஆண்டு கழிந்து அது நிறைவுக்கு வருகிறது. எதுக்கு வந்தாரு? மதீனா நகரம் சமாதானம் அடையணும், யுத்தம் இருக்கக்கூடாது, சண்டை சச்சரவுகள் இருக்கக்கூடாது, வன்முறை இருக்கக்கூடாது, அமைதி பூங்காவாக அந்த பூமி இருக்க வேண்டும் என்பதுதானே அசத் பின் ஜுராராவுடைய நோக்கமாக இருந்தது. அதற்கு தான் அவர் வந்து என்ன செஞ்சாருன்னா, தற்காலிக தீர்வு எனக்கு தேவையில்லை, நிரந்தர தீர்வு தான் எனக்கு வேண்டும் என்று நினைத்து போனாரே. அந்த நிரந்தர தீர்வை நோக்கி மதீனா நகரம் வந்தது. அல்லாஹ் தஆலா சூரத் ஆல இம்ரான் சொல்றான், வஅ்தஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ, நீங்கள் அல்லாஹ்வுடைய கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், வலா தஃபர்ரகு, நீங்கள் நிச்சயம் பிரிந்து விடாதீர்கள். வதுக்குரு வதுக்குரு, நீங்க எண்ணி பாருங்கள், நிஅமத்துல்லாஹி அலைக்கும், அல்லாஹ் உங்களுக்கு செய்த நிஅமத்துக்களை நீங்கள் எண்ணி பாருங்கள். இது குந்தும் அதுதான், நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் பகைவர்களாக இருந்தீர்கள். அவுசும் கசரஜும் பகைவர்களாக இருந்தீர்கள். ஃபல்லஃப பைன குலூபிக்கும், உங்கள் இதயங்களை அல்லாஹ் இணைத்தான். லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த சித்தாந்தத்தின் அடிப்படையில் அல்லாஹ் உங்களை இணைத்தான், உங்கள் இதயங்களை இணைத்தான் அல்லாஹ் தஆலா. ஃபல்லஃப பைன குலூ ஃபல்லஃப பைன குலூபிக்கும் ஃபஅஸ்பஹதும் பினிஅமதி இஹ்வானா, அவனுடைய பேரருள் காரணமாக நீங்கள் சொந்த சகோதரர்களாக மாறிவிட்டீர்கள். பகைவர்களாக 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி பகைவர்களாக இருந்த நீங்கள் 3 ஆண்டுக்கு பிறகு லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த கொள்கையினுடைய நிழலிலே நீங்கள் சகோதரர்களாக நீங்கள் மாறிவிட்டீர்கள். வகுந்தும் அலா ஷஃபா ஹஃப்ரத்தி மினன்னார், நீ எங்க இருந்தீங்க தெரியுமா? நரகத்தினுடைய ஓரத்தில் இருந்து கொண்டிருந்தீர்கள். ஃபங்கதக்கும் மின்ஹா, அல்லாஹ் உங்களை காப்பாத்தினா என்று அல்லாஹ் தாலா அந்த வரலாறை 3 ஆண்டுகளுக்கு பிறகு, அந்த அதாவது கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு பிறகு, 8 ஆண்டுகளுக்கு பிறகு அல்லாஹ் தாலா அந்த வரலாறை நினைவுபடுத்தி காட்டுகிறான். அந்த மதீனாவாசிகளுக்கு, அந்த அன்சாரிகளுக்கு அல்லாஹ் தாலா நினைவுபடுத்தி காட்டுகிறான். நீங்க யார் தெரியுமா? நீங்க எப்படி இருந்தீங்க தெரியுமா? உத்துபா சந்திக்க போனீங்களா இல்லையா? நீங்க இப்ப நீங்க எப்படி எடுக்கிறீங்க? அந்த உத்துபாவுக்கு எதிராக நீங்கள் இருக்கிறீர்கள் இல்லையா? உங்களுக்கு மத்தியில் பகைவர்களாக இருந்தீர்கள் இல்லையா? இப்ப நீங்க எப்படி இருக்கிறீங்க? சொந்த சகோதரர்களா இருக்கிறீங்களா இல்லையா? அதற்கு காரணம் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் இல்லையா என்று அல்லாஹ் தாலா அந்த கடந்து சென்ற வரலாறை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு நினைவுபடுத்தி காட்டுகிறான் என்பதை நான் பார்க்க முடிகிறது. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு பிறகு எப்பொழுது அசது ஜும்மாவை துவங்கினாரோ அதற்கு 3 ஆண்டுகளுக்கு பிறகுதான் ஹிஜ்ரத் செஞ்சு போனாங்க ரசூலுல்லாஹ். ஹிஜ்ரத் செஞ்சு போய் குபாவில் திங்க செவ்வா புதன் வியாழன் 4 நாளுக்கு தங்கி அல்லாஹ்வுடைய உத்தரவு தண்ட வெள்ளிக்கிழமை காலையில் கிளம்பி போறாங்க மதீனாவுக்கு. மதீனாவுக்கு போன போதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்கன்னு சொன்னா, சாலிம் இப்னு அவுஃப் என்ற கிளையாருடைய கோத்திர அந்த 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 கோத்திரத்தாருடைய இடம் வந்த போது இறங்குறாங்க. இறங்கி அந்த இடத்துல ஜும்மா தொழுகையை நடத்தினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சேர்ந்து ஜும்மா தொழுதவர்களுடைய எண்ணிக்கை 100 என்பதாக வரலாறுகளை நாம் படிக்க முடிகிறது.
100 பேர்கள் ஜும்மா அவர்கள் தொழுதார்கள் என்பதாக பார்க்க முடிகிறது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மா நடத்துவதற்கு முன்பாகவே அந்த ஜும்மா என்ற கடமையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னபோது அதை நிறைவேற்றி காட்டிய ஒரு முதல் அமீராக, ஒரு முதல் இமாமாக asath bin jurara rali அவருடைய வரலாறை நம்மால் பார்க்க முடிகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினா வீதிகளிலே போறாங்க, ஹிஜ்ரத் செய்து போறாங்க. போகும்போது ஒவ்வொருத்தரும் அழைக்கிறாங்க, யார சொல்லலாம் எங்க வீட்டுக்கு வாங்க, யாரை சொல்லலாம் எங்க வீட்டுக்கு வாங்க, அழைக்கிறாங்க. அந்த ஒட்டகத்தை கயிற்றை இப்படி இழுக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் எல்லாரையும் சொன்னாங்க, எல்லாரும் விடுங்க, அது எங்க உட்காருதோ அங்க நான் போறேன். அபூ அய்யூபுல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு வீட்டு வாசலில் உட்கார்ந்த போது இதுதான் எனக்கான இடம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறங்கிய போது அபூ அய்யூப் அத்தனை லக்கேஜ் அள்ளிட்டு போனாரு. அசத் அப்படி மூக்கிறாங்க, இப்படி யார் சொல்லா நீ வீட்டுக்கு வர மாட்டீங்களா, என் வீட்டுக்கு வர மாட்டீங்களா கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அசத் எடுத்த அந்த ஒட்டகத்தை கொடுத்தாங்க. அசதே, இந்த ஒட்டகத்தை நீ வைத்துக்கொள் என்பதாக அவர் செய்த சேவைக்கு ஒரு அன்பளிப்பை, ஒரு விருதை வழங்கினார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்பதை நாம் வந்து பார்க்க முடிகிறது. அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து மஸ்ஜித் நபவியை கட்டுகிறார்கள். மஸ்ஜித் நபி கட்டி முடிவடைகின்ற நேரத்தில் நோயின் காரணமாக asath bin jurara மரணமாகி விடுகிறார். ரொம்ப சொற்ப காலத்திலே மரணமாகிறார். அதனால தான் அவரை பற்றிய வரலாறு நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. நிறைய நூல்களில் இல்லாமல் இருக்குது, கிதாபுகளில் இருக்குது, ஆனால் நிறைய தெரிய மாட்டேங்குது. ரொம்ப சொற்ப காலத்தில் அவர் மரணித்து விடுகிறார். மரணிக்கும் பொழுது தன்னுடைய இரண்டு மகள், சின்ன சின்ன பிள்ளைங்க, மகள்களை ரசூலோட கையில் கொடுத்து, யார் சொல்லா என் பிள்ளையை பார்த்துக்கிறங்க என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வளர்த்தார்கள். கனிமத்து பொருள் கிடைக்கும் பொழுது இரண்டு தங்க காப்புகளை இரண்டு பேருக்கு அணிவித்தார்கள் என்ற செய்தியை வரலாற்றை பார்க்க முடிகிறது. asath bin jurara மரணித்த போது பனு நஜ்ஜார் கோத்திரத்தினுடைய தலைவராக இருந்தார்கள். பனு நஜ்ஜார் கூட்டமாக வந்தாங்க. யார் சொல்லலா, யார் சொல்லலா, எங்களுக்கு ஒரு தலைவரை நீங்கள் ஏற்படுத்தித்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அசதுடைய இடத்துல நானே இருக்கிறேன். சுப்ஹானல்லாஹ். அசதுக்கு கொடுத்த ஒரு பெரிய அங்கீகாரம் அது. இப்படி asath bin jurara போன்ற அந்த வரலாற்று நாயகர்கள் இந்த மண், இந்த மார்க்கத்தை இந்த மண்ணிலே நிலைபெறச் செய்வதற்காக, இந்த மண்ணிலே வளர்த்திருப்பதற்காக பாடுபட்டார்கள், தியாகங்களை செய்தார்கள். அதனுடைய பின்னணியிலே தான் நாம் இன்றைக்கு ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்களை கடந்து, 1400 ஆண்டுகளை கடந்து நாம் இங்கே நானும் ஒரு முஸ்லீம் என்று சொல்லிக் கொள்கிறோம், என் பிள்ளையும் ஒரு முஸ்லீம் என்று சொல்லிக் கொள்கிறோம் என்று சொன்னால் அவர்கள் செய்த அந்த தியாகங்கள் தான் அதில் இருக்கிறது என்பதை நான் இருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட தியாகிகளை நாம் நினைத்து பார்க்க வேண்டும், அவர்களுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட பாக்கியத்தை நமக்கு தருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத். அன்பிற்கினிய சகோதரர்களே, ஒரு சமுதாயம் தன்னை முன்னேற்றிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாற வேண்டும் என்று சொன்னால், அவர்களுடைய உள்ளத்தில் ஒரு பரந்த மனப்பான்மை இருக்க வேண்டும், தொலைநோக்கு திட்டங்கள் இருக்க வேண்டும். இன்றைக்கே 100 ரூபா சம்பாதிச்சு இன்றைக்கே நான் சாப்பிட்டு முடிக்கணும் என்பதை விட, நாளைய தினம், அடுத்த ஆண்டு அதுக்காக என்ன செய்ய வேண்டும், இந்த சமூகத்தை எப்படி வளர்த்தெடுப்பது, இந்த சமூகத்துக்கான முன்னேற்ற திட்டங்கள் என்ன, நான் தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், நான் தான் வந்து என்ஆர்சி போராடி கொண்டு இருக்கிறேன், என் பிள்ளை எப்படிப்பட்ட நிலைமைக்கு அந்த தாழ்ந்த நிலைக்கு வரக்கூடாது, அதற்கு என்ன செய்யலாம், அந்த அப்படிப்பட்ட இடத்தை நோக்கி நான் நகர வேண்டும். அப்படிப்பட்ட உயர்ந்த சிந்தனை, தொலைநோக்கு பார்வையிலே நாம் இருக்க வேண்டும் என்பதைத்தான் அசைது ஜுராராவுடைய வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அது மட்டும் இல்லாமல் யார் நமக்கு கல்வி கற்றுத் தந்தார்களோ, மார்க்கத்தை கற்பித்து தந்தார்களோ, அவர்களுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக, அவர்களுக்காக துவா செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதுதான் கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அஸ்அத் பின் ஜுராராவுக்காக செய்த துவா அதைத்தான் காட்டுகிறது. இந்த மார்க்கத்தை பல்வேறு தியாகங்களை செய்து, பல்வேறு அர்ப்பணிப்புகளை செய்து இந்த மண்ணிலே வளர்த்தெடுத்த சஹாபாக்களை இன்றைக்கு கால் தூசியை விட ரொம்ப மரியாதைக்குள்ளாக நடத்தப்பட்டு வருகிறது. சில பேர் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இழிந்த நிலைக்கு நாம் போய்விடக்கூடாது. அவர்களை ஒரு உயர்ந்த நிலைக்கு அல்லாஹ் தஆலா எந்த உயர்ந்த நிலையில் வைத்திருக்கிறானோ அந்த உயர்ந்த நிலையில் சஹாபாக்களை நாம் வைத்து பார்க்க வேண்டும். அவர்களுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். அவர்களுக்கு சொர்க்கம் உண்டு, ஆனால் அவர்களுக்கு நான் அவருக்கு சொர்க்கத்துக்குரிய இறைவா என்று கேட்க வேண்டும். அதைத்தான் கஅப் இப்னு மாலிக்குடைய பிரார்த்தனை நமக்கு எடுத்து காட்டுகிறது. எனவே இப்படிப்பட்ட நல்ல பாடங்களையும் படிப்பினைகளும் நம்முடைய வாழ்க்கையை நாம் செயல்படுத்துவோம். அஸ்அத் பின் ஜுராரா ரலியல்லாஹு அன்ஹு போன்ற சீரிய சிந்தனையாளர்கள், நல்ல மேன்மக்களுடைய வாழ்க்கையில் இருந்து அந்த வாழ்க்கையை படித்து அதிலிருந்து படிப்பினைகளை பெற்று பாடங்களை பெற்று நாம் வாழ்வதற்கெல்லாம் கல்ச்சிவானாக. வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இது போன்ற மார்க்க சொற்பொழிவுகள் மற்றும் இஸ்லாமிய காணொளிகளுக்கான நமது Tamil Islamic Footage என்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரா.